தேவன் என் அடைக்கலமே, என் கோட்டையும் அரணும் அவர். அவர் சத்தியம் பரிசையும் கேடகமாம், என் நம்பிக்கையும் அவரே. அவர் சத்தியம் பரிசையும் கேடகமாம், என் நம்பிக்கையும் அவரே. அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே, இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். மூன்று காரியங்களை கவனிக்கிறோம். கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? Don't be afraid, நீ பயப்படாதே. கர்த்தர் அவரை உறுதிப்படுத்துகிறார். God reassured Abram. நாலு ராஜாக்களை அவர் வென்றிருக்கிறார். ஆகவே எந்த நேரத்திலும் அவர்கள் மூலமாக அச்சுறுத்தல் வரலாம். ஆகவே பயப்படாதே என்று சொல்லுகிறார். He had reason to be afraid, expecting an attack of retribution from these four kings. இரண்டாவதாக கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? I am your shield, நான் உனக்கு கேடகம். அப்படி என்றால் என்ன? ப்ரொடெக்ஷன் அண்ட் டிஃபென்ஸ், பாதுகாப்பை தருகிறார். நமக்காக தற்காப்பு அவர் செய்கிறார். கர்த்தரின் பாதுகாக்கும் தன்மை இங்கே சொல்லப்படுகிறது. There is divine security for you. தேவ பாதுகாப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது. மூன்றாவதாக, I am your very great reward. சோதோமின் ராஜா அவருக்கு பரிசுகளை, வெகுமதிகளை தர விரும்பிய பொழுது அதை அவர் மறுத்தார். ஆனால் அவர் எந்த காரியத்தை அவர் இழப்பதாக கர்த்தர் சொல்லவில்லை. God confirms the blessings and provisions. தேவன் அவருக்கு ஆசீர்வாதத்தை கூறுகிறார், இன்னுமாக ஏற்பாடுகளை செய்கிறார். சிஹெச் ஸ்பர்ஜன் என்பவர் 1834ஆம் ஆண்டிலிருந்து 1892ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். கிறிஸ்தவ சமுதாயத்திலே அவர் மிகவும் செல்வாக்கு உடையவர். பிரின்ஸ் ஆஃப் பிரீச்சர்ஸ் என்று அவரை சொல்லுவார்கள். பிரசங்கிமாரின் இளவரசர் என்று அவரை புகழ்ந்து போவார்கள். என்ன சொல்கிறார்? I don't think that any human mind can ever grasp the fullness of meaning of these four words, I am your reward. எந்த மனமும் இந்த நான்கு சொற்களின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியும் என நான் கருதவில்லை. அந்த நான்கு வார்த்தைகள் என்ன? நான் உன் வெகுமதி. God himself the reward of his faithful people. உண்மையுள்ள தன்னுடைய ஜனத்துக்கு தேவன்தாமே வெகுமதியாக இருக்கிறார் என்பதை மறந்து போய்விடக்கூடாது. ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, ஏபிராம் கர்த்தருக்காக நின்றார். அழைத்த பொழுது வந்தவர். அவர் இப்பொழுது நான்கு ராஜாக்களை வென்றிருக்கிறார். இந்த நிலையிலே கர்த்தர் நீ சொல்வது என்ன? Don't be afraid. அச்சுறுத்தல்கள் வரலாம், ஆனால் பயப்படாதே என்று சொல்கிறீர். I am your shield. நான் உனக்கு பாதுகாப்பான கேடகமாக இருக்கிறேன் என்று சொல்கிறீர். I am your very great reward. உனக்கு மகா பெரிய பரிசாக, பலனாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். கர்த்தருக்கு உண்மையானவர்களுக்கு கர்த்தரே வெகுமதியாக இருக்கிறார் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள, கர்த்தருக்காகவே நிற்க, கர்த்தரோடு வாழ, கர்த்தரையே சார்ந்திருக்க அருள் செய்யும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.